Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, சிடுமூஞ்சி சித்தப்பா. எல்லாருக்குமே பொதுவாக கோபம் வருந்தாங்க. ஆனால் அது கொஞ்ச நேரம் தான். அந்த கோபம் போனதுக்கப்புறம் அந்த ஃபேஸ் நார்மலாகிடும். ஆனால் ஒரு சிலர் ஃபேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிடுமூஞ்சியாகவே இருப்பாங்க. அந்த மூஞ்சியில் சிரிப்பே வராது. இவருக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்களா இல்லையா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சிடுமூஞ்சி சித்தப்பா, இது என் அப்பாவின் தம்பி மனோகருக்கு நான் வைத்த பெயர். ஒரு காலத்தில் வில்லனாக சினிமாவில் நடித்த மனோகரின் தோற்றம், அரும்பு மீசை, அதட்டும் குரல் அதே போன்று என் சித்தப்பாவுக்கு இருந்தது. எப்போதும் சிடுசிடுத்த முகம், முகத்தில் சிரிப்பையோ புன்னகையையோ காணவே முடியாது. வெறுக்கும் பார்வை. அவருக்கு இன்னும் திருமணமாகவில்லை. வயது முப்பத்தி ஐந்து. என் அப்பாவுக்கும் பார்க்க பத்து வயது அவர் இளமை. ஒரே தம்பி என்றபடியால் என் அப்பா அவர் போக்கை பொறுத்து கொள்வார். என் அம்மாவும் அப்படித்தான். அப்பா விரும்புவதையே செய்வாள். சித்தப்பாவுக்குத்தான் பொருளியல் எம்ஏ பட்டம் பெற்றவன் என்ற பெருமை வேறு. இப்பவும் பல நூல்களை படித்தபடியே இருப்பார். அவருக்கு என்று எங்கள் வீட்டில் தனி அறை. அவருக்கு விருப்பமான மாமிசம், மீன் உணவை என் அம்மா தயாரித்து கொடுப்பாள். அவர் விரும்பிய சாப்பாடு இருக்காவிட்டால் அவ்வளவுதான். சாப்பிடாமல் முகத்தை நீட்டிக்கொண்டு எழும்பி போய்விடுவார். என் அப்பா எத்தனையோ கல்யாணங்கள் அவருக்கு பேசி வந்தார்கள். ஆறு பெண்களை போய் பெண் பார்த்தும் கல்யாணம் சரிவரவில்லை. ஒருவேளை இவரின் சிடுமூஞ்சியும் பேச்சையும் பார்த்து பெண்கள் இவரை வேண்டாம் என்று சொல்லியிருக்கலாம். சித்தப்பாவுக்கு வீட்டில் என்னோடு சண்டை, நண்பர்களோடு சண்டை, ஆபீஸில் சண்டை. என்ன குணமோ அவருக்கு தெரியாது. டாக்டரின் ஆலோசனைப்படி ஒரு பிளட் பிரஷர் மெஷின் வாங்கி தன்னை தினமும் செக் செய்து கொள்வார். கோபத்தில் விஸ்வாமித்திர ரிஷியையும் வென்று விடுவார். இரண்டு நிறுவனங்களில் இடங்களில் நல்ல பதவியிலிருந்து தன்னோடு வேலை செய்த இருவரோடு தகாத வார்த்தைகளால் பேசியதாலும் அவர்களை அடித்ததாலும் வேலையிலிருந்து நிறுத்தப்பட்டார். அன்று சனிக்கிழமை. ஹோம்ஒர்க் செய்து கொண்டிருந்த என்னை, டேய் ஜே, இங்கே கொஞ்சம் வா என்று உரத்த குரலில் சித்தப்பா கூப்பிட்டார். அவரின் அறைக்கு போனேன். அம்மாவும் அப்பாவும் என்னை ஜெயம் என்றுதான் கூப்பிடுவார்கள். இவர் மட்டும்தான் ஜே என்று சுருக்கி கூப்பிடுவார். சில சமயங்களில் டேய் என்று கூப்பிடுவார். அவர் கூப்பிட்ட தொனியிலிருந்து அவர் கோபமாக இருக்கிறார் என்று எனக்கு தெரிந்தது. என்ன சித்தப்பா, ஏன் என்னை கூப்பிடுகிறீர்கள் என்று கேட்டவாறு அவர் ரூமுக்குள் போனேன். அவர் முகம் கோபத்தில் சிவந்து இருந்தது. ஏதோ நடக்கக்கூடாதது ஒன்று நடந்துவிட்டது போல் எனக்கு தெரிந்தது. நீ நான் இல்லாத சமயம் என் ரூமுக்குள் வந்தியா? இல்லையே சித்தப்பா, நான் ஏன் வர வேண்டும்? பொய் சொல்லாத. நான் வ வைத்த ஜாமான்கள் அந்தந்த இடத்தில் இல்லையே. எனக்கு தெரியாது சித்தப்பா. உண்மையை சொல்லுவியா இல்லையா? என்னை அடிக்க கையோங்கினார். உண்மையை தான் சொல்றேன் சித்தப்பா என்று சொல்லி ஒதுங்கி நின்றேன். பொய் சொல்லவும் பழகிக்கிட்டியா? நான் ஒருபோதும் பொய் சொல்வதில்லை. எனக்கு உங்கள் அறையில் ஒரு தேவையும் இல்லை. எங்கள் வாக்குவாதத்தை கேட்ட அம்மா அறைக்குள் வந்ததைக் கண்டு அவர் கோபம் சற்று தணிந்தது. அண்ணி, நீங்கள் என் அறைக்குள் வந்துனீங்களா அண்ணி?
ம் வந்தனன். உன் அறை ஒரே குப்பையாக இருந்தது. அறையை தூசி தட்டி கீழே கிடந்த உன் புத்தகங்களை ஒழுங்காக ஒழுங்காக அடுக்கி வைத்தனன். அது பிழையா? பரவாயில்லை அண்ணி, ஆனால் எனக்கு சொல்லிவிட்டு செய்திருக்கலாமே. மனோகர், நீதான் வீட்டில் இல்லையே. நீ வரும் மட்டும் உன் அறை குப்பையை ஒதுக்காமல் என்னால் இருக்க முடியாது என்று பதில் சொல்லிவிட்டு அவள் போய்விட்டாள். நான் சித்தப்பாவை பார்த்து சொன்னேன், சித்தப்பா, நீங்கள் முன்பின் தெரியாமல் பல தடவை என் மேல் குற்றம் சொல்லி பேசியிருக்கிறீர்கள். இது சரியான பிழை. சரி, நீ போ என்று சுருக்கமாக அவரிடமிருந்து பதில் வந்தது. அவரிடம் மன்னிப்பு கேட்கும் குணம் இல்லை. உங்களைத்தான் அத்தான், இனி எவ்வளவு காலம் உங்களுடைய அருமை தம்பியின் போக்கை பொறுத்து கொள்ள வேண்டும்? சீக்கிரம் மனோகருக்கு ஒரு கல்யாணம் செய்து வையுங்கள். அப்போதாவது அவன் குணம் மாறட்டும் என்று என் அம்மா அப்பாவுக்கு சொன்னாள். நான் என்ன பாக்கியம் செய்ய? அவன் குணம் அறிந்து ஒருவரும் அவனுக்கு பெண் கொடுக்க வருகினம் இல்லை. நான் ஒன்று சொல்லட்டுமா அத்தான்? சொல்லு. உங்களுடைய ஊரில் உங்களுக்கு தூரத்து சொந்தத்தில் ஒரு வாயாடி பெண் ஒருத்தி இருக்கிறாள் என்று சொன்னியலே, நினைவு இருக்கிறதா? நீ யாரை சொல்றியா பாக்கியம்? வேறு யார்? உங்களுடைய பெரியம்மாவினை மருமகளின் சித்தப்பாவின் மகளை சொல்லுறன். அவள் பெயர் பைரவி. பெயருக்கு ஏற்ற குணம். அவளை ஒரு தடவை ஊரில் நடந்த உங்களுடைய பெரியம்மாவின் இளைய மகளின் கல்யாணத்தில் பார்த்த நினைவு எனக்கு. வாள் சரியான வாயாடி, ஆனால் படித்த பிஎஸ்சி பட்டதாரி என்று உங்களுடைய சின்னம்மா சொன்னா. அவளை மனோகருக்கு பேசி முடித்தால் என்ன? கொஞ்சம் பசை உள்ள இடம்தான், சொந்தத்துக்குள்ள என்றபடியால் ஜாதி சனம் பார்க்க தேவையில்லை. பெட்டையும் ஓரளவுக்கு வடிவு, பொது நிறம், இவனை விட கொஞ்சம் உயரம், அவ்வளவுதான். பாக்கியம் சொன்னாள். நீர் நல்ல ஞாபக சக்திக்காரி. அவள் பைரவி ஒரு சயின்ஸ் டீச்சர் என்று எனக்கு தெரியும். அம்மாவோடை பேசி பார்க்கிறேன். உங்களுடைய அம்மா சொன்னால் மனோகர் கேட்பான். அவனை திருந்த பைரவிதான் பொருத்தமானவள் என்று என் மனசு சொல்லுது. ஏதோ என் தம்பிக்கு கல்யாணம் நடந்ததால் நல்லதுதான். என் அம்மா பாக்கியம் எடுத்த காரியத்தை முடித்து வைப்பதில் கெட்டிக்காரி. அவள் எங்கள் டவுனில் உள்ள மகளிர் சங்கத்தின் தலைவி வேறு. தன் கெட்டிக்காரத்தனத்தால் பல குடும்ப பிரச்சனைகளை விவகாரத்தில் போய் முடியாமல் தீர்த்து வைத்தவள். என் அப்பா அவளின் பாவாடைக்குள் என்று என் சொந்தக்காரர்கள் சொல்லுவதை கேள்விப்பட்டிருக்கிறேன். எனக்கு பைரவி சித்தியை பிடித்து கொண்டது. நான் கணிதம், பௌதிகம் ஆகிய பாடங்களில் கொஞ்சம் வீக்கு. சித்தி எங்கள் குடும்பத்துள் வந்த பிறகு அவளின் உதவியோடு நான் அந்த இரு பாடங்களிலும் அதிக மார்க்ஸ் எடுக்க முடிந்தது. அவள் கொஞ்சம் வாயாடிதான். தனக்கு எது சரியென்று நினைக்கிறாளோ அதிலிருந்து மாறமாட்டா. ஆனால் என்னோடு அன்பாக நடப்பாள். அவள் சொன்ன வேலைகள் எல்லாம் நான் மறுக்காமல் செய்வேன். என் அம்மாவையும் அப்பாவையும் மதித்து நடந்தாள். சித்தி நல்ல சமையல்காரி. அவள் வந்த பின் வாரத்தில் சனி ஞாயிற்றுக்கிழமைகளை விட மற்ற ஐந்து நாட்கள் வீட்டில் மரக்கறி மட்டுமே சமையல்.
எல்லா நாட்களிலும் மீன், முட்டை, இறைச்சி தேவைப்பட்ட சித்தப்பாவையும் ஐந்து நாட்கள் மரக்கறி சாப்பிடும் அளவுக்கு மாற்றிவிட்டாள் சித்தி. அவரின் சிகரெட் குடிக்கும் பழக்கத்தையும் நிறுத்திவிட்டாள். என் அம்மாவை போல் சித்தி துப்புரவு பார்ப்பவள். தினமும் வேலைக்கு போகும் முன் சித்தப்பா குளித்து சீராக ஆடை அணிந்து போக வேணும். மாலை நேரத்துக்கு வேலை முடிந்து வீடு திரும்ப வேண்டும். காலையில் தாமதித்து எழும்பும் சித்தப்பாவில் திருமணமாகிய ஆறு மாதத்துக்குள் ஒரு மாற்றம். காலையில் ஆறு மணிக்கே எழுப்பி பழகிவிட்டார். சித்தப்பா அடிக்கடி கை கழுவ வேண்டும். என்னை ஜெய் என்று கூப்பிடுவதை நிறுத்தி ஜெயம் என்று கூப்பிடத் தொடங்கினார். இதையெல்லாம் சித்தப்பா முன்பு செய்யவே இல்லை. அவரின் போக்கில் பெரும் மாற்றம் ஏற்பட்டது. சிடுமூஞ்சித்தனம் படிப்படியாக குறைந்தது. என்னோட அன்பாக பேசத் தொடங்கினார். சித்தி வந்த அதிர்ஷ்டமோ என்னவோ, அவருக்கு அரசாங்கத்தில் திட்டமிடும் இலாக்காவில் உயர் அதிகாரியாக வேலை கிடைத்தது. அவருக்கு சித்தியின் பெற்றோர் ஒரு ஹோண்டா மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுத்தார்கள். அதில் சித்தப்பாவும் சித்தியும் மாலையில் பீச்சுக்கு போவதைக் கண்டு நானும் என் பெற்றோரும் சந்தோஷப்பட்டோம். எனது பதினோராவது பிறந்த நாளுக்கு சித்தப்பாவும் சித்தியும் எனக்கு ஒரு லேப்டாப் ஒன்று வாங்கி தந்தார்கள். நான் அதை எதிர்பார்க்கவில்லை. பாக்கியம், பார்த்தாயா என் தம்பி மனோகரில் உள்ள மாற்றத்தை? முந்தி வேலை இல்லாத விரக்தியும் முன்பு அவன் சாப்பிட்ட உணவும் தான் அவனின் சிடுமூஞ்சித்தனத்துக்கு காரணம். அதை பைரவி மாற்றிவிட்டாள். அவளின் வாயாடித்தனம் இப்போ இல்லை. அவளுக்கு என் பாராட்டுக்கள். அதோடு உனக்கும் என் பாராட்டுக்கள் என்றார் அப்பா. எனக்கு ஏன் பாராட்டுக்கள்? நீர்தானே பைரவியை மனோகருக்கு சேர்த்தெடுத்தவள். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்றாள் அம்மா. முல்லை முள்ளால் எடுக்கணும்னு சொல்லுவாங்க, வைரத்தை வைரத்தால் தான் அறுக்க முடியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த சிடுமூஞ்சிக்கு இந்த வாயாடி வந்து தான் அடங்கியிருக்கார் போல. கோபமாகவே மூஞ்ச வச்சுட்டு என்னங்க பண்ண போகிறோம், கொஞ்சம் சிரிச்சு தான் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.